கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இயேசுவின் அன்பு. யோவான் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலைவாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். பிரியமானவர்களே, பரலோகத்தின் மேன்மைகளை துறந்து வந்து இறைவன் மாட மாளிகையில் அல்ல, மாட்டுத் தொழுவத்தில் அழுக்குகள் மத்தியில் கந்தை துணியினால் சுற்றப்பட்டு படுத்திருந்த நிலையை நாம் யோசித்து பார்த்தால் அவரது அன்பின் உச்சம் நமக்கு புரியும். மாந்தர்களின் பாவம் போக்க மானிடனாய் வந்த கோலம் அவர் நம்மீது வைத்த அன்பின் ஆழத்தை அழுத்தமாய் போதிக்கிறது. பிறக்கும் போதுதான் அவருக்கு கந்தை துணி என்றால், சிலுவையில் தொங்கும் போது அவருடைய அங்கி சீட்டு போடப்பட்டது. இந்த அவமான அகோர நிலை யாருக்காக? உங்களுக்கும் எனக்காகவும் தான். நாம் நிரந்தரமாய் சமாதானத்தை பெறுவதற்காக அவர் அவமான சின்னமாய் தன் உயிரை ஈந்தார். நமக்காக பரிகார பலியானார். இந்த அன்புக்கு பிரதிபலனாய் நாம் என்ன செய்ய போகிறோம்? இந்த திருவருகை காலத்திலே நாம் நம்மையே இறைவனுக்காய் அர்ப்பணிப்போம். பிறக்கும் பாலன் இயேசு நம் உள்ளத்தில் பிறக்க நம்மையே தயார் செய்வோம். ஏழை எளியவருக்கு நம்மால் இயன்றதை செய்வோம். கடவுள் நமக்கு காட்டுகின்ற அன்பை நாம் மற்றவர்களுக்கு காட்ட வேண்டும். கடவுளின் அன்பை நாம் அனைவருக்கும் நிறைவாக கிடைக்க முயற்சி செய்ய வேண்டும். கடவுளிடமிருந்து அன்பை பெற்றுக்கொண்டால் மட்டும் போதாது, அந்த அன்பில் நமது வாழ்வில் நாம் நிலைத்திருக்க வேண்டும். அன்பு இறைவா, நாங்களும் உம்மை போன்று ஒருவரை ஒருவர் நேசிக்க, உமக்கு சாட்சியாய் வாழ எங்களுக்கு உதவி செய்யும் இறைவா. ஆமேன்.